வணக்கம் நண்பர்களே. வயது அதிகரிக்க அதிகரிக்க எலும்புகளில் பலவீனம் ஏற்பட்டு மூட்டு வலி, தலைவலி, நடக்க முடியாத ஒரு சிரமம் ஏற்படும். மருந்து சாப்பிட்டால் கொஞ்ச நேரம்தான் நிம்மதியாக இருக்கும், மீண்டும் அதே வலி வந்துடும். ஆனால் காலையில் வெறும் வயிற்றில் இந்த ஒரு கஞ்சியை குடித்தா மூட்டு வலி மெது மெதுவாக குறையும்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? இன்னைக்கு அந்த கஞ்சியை பற்றி தான் நம்ம முழுசாக பேச போகிறோம். அந்த கஞ்சி தாங்க barley rice kanji. Barley rice அப்படின்னா சில பேருக்கு தெரியவே தெரியாது. அது வந்து நம்மளுடைய பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய ஒரு தானியம் தாங்க அது. அது முக்கியமாக வயதானவர்களுக்கு ஏற்ற ஒரு சிறந்த உணவு தான் அந்த பார்லி ரைஸு. இது கோதுமை வகை மாதிரி தான் இருக்கும். கோதுமை வகையை சேர்ந்தது தான் இந்த பார்லி ரைஸு. அறுபது வயசுக்கு மேலே உடம்புக்கு ஈஸியாக செரிமானத்தை ஏற்படுத்துறதுக்கு இந்த அரிசி வந்து உதவி பண்ணுது. அதே மாதிரி உங்கள் உடம்புல ஏற்படக்கூடிய அந்த வலி வீக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, கட்டுப்படுத்துறதுக்கு உதவி பண்ணுது. உங்களுடைய எலும்புகளை வந்து ஸ்ட்ராங்கன் பண்ணுறதுக்கு, ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு, வலுப்படுத்துறதுக்கு இந்த ஒரு கஞ்சி உதவி பண்ணுது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த பார்லி கஞ்சி. அறுபது வயசுக்கு மேலே வரக்கூடிய அந்த மூட்டு வலி, எலும்பு வலி, இடுப்பு வலி இந்த எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு இந்த கஞ்சி உதவியாக இருக்குது. ஏன் அறுபது வயசுக்கு மேலே மூட்டு வலி வருது அப்படிங்கிறத காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அதாவது உங்களுடைய உடல் வந்து வயது ஆகும் பொழுது உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அந்த கால்சியம் உறையும் தன்மை வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ உங்கள் எலும்புகளில் வந்து அந்த கார்டிலேஜ்ன்னு சொல்லக்கூடிய அந்த எலும்பு பகுதிகளில் அங்கே வந்து ஒரு வலி ஏற்பட ஆரம்பிக்கும். அது தேய்மானம் ஏற்பட்டிருக்கும். ஸோ அதனால வலி ஏற்படும். ஸோ உங்களால் நடக்கவே முடியாது, கால் அந்த அளவுக்கு வலி ஏற்படும். அதே மாதிரி உங்கள் உடலில் வந்து வலி அங்கங்கே ஏற்படும். அடுத்து வெயிட் வெயிட் உடல் எடை அதிகமாக இருக்கிறதுனாலையும் கால் வலி வந்து வரும். ஏன்னா உடலோட மொத்த எடையுமே அந்த கால்கள் தான் தாங்கி கொள்ளுது. ஸோ அங்கே ப்ரெஷர் ஏற்படும், ஒரு அழுத்தம் ஏற்பட்டு கால்களில் வலி ஏற்படும். ஸோ இதையெல்லாம் சேர்ந்து தான் மூட்டு வலிக்கு ஒரு காரணமாக இருக்குது. ஸோ இந்த மூட்டு வலியை சரி பண்ணுறதுக்கு நம்ம இந்த கஞ்சியை எடுத்துக்கலாம். இந்த கஞ்சியில் இருக்கக்கூடிய முக்கிய சத்துக்கள் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம்ல. இந்த க கஞ்சியில் வந்து பீட்டா குளுக்கான் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்ஃப்ளமேஷன், அதாவது வலியை குறைக்கிற தன்மை இந்த பார்லி கஞ்சியில் இருக்குது. அடுத்து இதில் மெக்னீஷியம் இருக்குது. இது வந்து உங்களுடைய மசில்ஸ் எல்லாத்தையுமே ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுது. அடுத்து பாஸ்பரஸ் அப்படிங்கிற ஒரு காம்பவுண்ட் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது. அது உங்களுடைய எலும்புகளை வந்து வலுப்படுத்துறதுக்கு உதவி பண்ணுது. அடுத்து இதில் ஃபைபர், அதாவது நார் சத்துக்கள் நிறைந்து இருக்குது. இது உங்களுடைய செரிமானத்தை ஈஸியாக செரிக்க வைக்கிறதுக்கு, நீங்கள் சாப்பிடக்கூடிய அனைத்து உணவுகளையுமே ஈஸியாக செரிமானமாக ஆக்கிறதுக்கு உதவி பண்ணுது. ஏன்னா வயது காரணமாக ஈஸியாக செரிமானம் ஆகாது, அது கடினமாக இருக்கும். அதனால் மலச்சிக்கல் ஏற்படும். ஸோ இந்த கஞ்சியை நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களுக்கு நீங்கள் இந்த கஞ்சியை எடுத்துகிட்டு வரும்போது மலச்சிக்கல் ப்ராப்ளம் குறைய ஆரம்பிக்கும்.
அதே மாதிரி இந்த கஞ்சியில் இரும்பு சத்து இருக்குது. இதில் ஊட்டச்சத்து இரும்பு சத்து இருக்கிறதுனால அனிமியா, ரத்த சோகை, நீங்கள் உங்களுடைய உடல் சோர்வாக இருக்கிறது, இது எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு பயன்படுது. இது மருந்து இல்லைங்க, இது ஒரு உணவு, ஒரு கஞ்சி தான். ஆனால் மருந்து மாதிரி உங்கள் உடலுக்கு வந்து வேலை செய்யுது. ஸோ இந்த கஞ்சியை நீங்கள் வெறும் வயிற்றில் குடித்தா மிகப்பெரிய ஒரு பத்து நன்மைகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன நன்மைகள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதலாவதாக வந்து மூட்டு வலி மெது மெதுவாக குறைய ஆரம்பிக்கும். பார்லியில் வந்து இன்ஃப்ளமேஷனை கண்ட்ரோல் பண்ணுற தன்மை இருக்குது. அதனால் மூட்டு வலி, அந்த முதுகு வலி, கால் வலி இது எல்லாமே சூப்பராக குறைய ஆரம்பிக்கும். அடுத்து ரெண்டாவது, காலை நேரத்தில் கஷ்டப்படுற அந்த காலையில் எந்திரிக்கும் போது ஒரு வலி ஏற்படும் உடலில், அந்த வலியை குறைக்கிறதுக்கு இந்த பார்லி கஞ்சி உதவி பண்ணும். அதாவது நம்ம படுக்கையில் இருந்து எந்திரிக்கும் போது ஒரு வலி ஏற்படும். ஸோ அந்த வலினால நம்ம மறுபடியும் படுப்போம். ஸோ அந்த ஸ்டிஃப்னஸ் எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அடுத்து மூணாவது என்னென்னா, உடல் எடையை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கு. அதிக உடல் எடை இருந்தால் அதை கம்மி பண்ணி அதை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கு இந்த பார்லி கஞ்சி உதவி பண்ணுது. இதனால் மூட்டுகளுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கக்கூடிய அந்த ப்ரெஷர் எல்லாமே குறைஞ்சு உங்களுடைய மூட்டு வலி குறை குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா உடல் எடை அதிகமாக இருக்கும் பொழுது தானே அங்கே அழுத்தம் ஏற்பட்டு வலி ஏற்படும் அப்படின்னு சொன்னோம். ஸோ அந்த உடல் எடையை குறைக்கிறதுக்கு இந்த கஞ்சி உதவி பண்ணும். உங்களுடைய வெயிட்டை பேலன்ஸாக வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணும். அடுத்து நான்காவது நன்மை என்னென்னா, உங்களுடைய சர்க்கரையை வந்து சர்க்கரை நோய் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பார்லி ரைஸை எடுத்துக்கிறணும். ஏன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த உணவாக இந்த பார்லி கஞ்சி இருக்குது. சடனாக உங்களுடைய சர்க்கரை அளவு உயர்றதை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த பார்லி கஞ்சி உதவுது. ஸோ சீனியர் சிட்டிசன்ஸ், அதாவது முதுமையில் இருக்கக்கூடிய அனைவருமே கண்டிப்பாக இந்த பார்லி ரைஸை எடுத்துக்கிறணும். அடுத்து அஞ்சாவது நன்மை என்னென்னா, மலச்சிக்கலை குறைக்கிறதுக்கு, மலச்சிக்கலுக்கு ஒரு தீர்வை கொடுக்கக்கூடியது பார்லி கஞ்சி. அதாவது செரிமானத்தை நல்லா செரிக்க வைக்கிறதுக்கு உதவி பண்ணும், உங்களுடைய டைஜஷனை ஸ்மூத்தாக்கும். ஸோ மலச்சிக்கலுங்கிறது வயதானவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு இந்த கஞ்சி ஒன்றே உங்களுக்கு போதும். இந்த கஞ்சியை நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, உடனே மலச்சிக்கல் ப்ராப்ளம் சரியாயிரும். அடுத்து ஆறாவது நன்மை என்னென்னா, உடலில் ஏற்படக்கூடிய அந்த வெப்பம், அதாவது ஹீட்டை குறைக்கிறதுக்கும் உடலில் ஏற்படக்கூடிய அந்த வலியை குறைக்கிறதுக்கும் இந்த கஞ்சி உதவி பண்ணுது. கால் முழங்கால்களில் முக்கியமாக குறிப்பாக கால் முழங்கால்களில் ஏற்படக்கூடிய அந்த வீக்கம், சிலருக்கெல்லாம் கால் வீங்கியிருக்கும், முழங்கால் திடீர்னு வீங்கும், இந்த வீக்கத்தை எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு இந்த ஒரு கஞ்சி உதவி பண்ணுது.
அடுத்து ஏழாவது நன்மை என்னென்னா, உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜி தேவைப்படுது அப்படின்னா இந்த கஞ்சியை நீங்கள் எடுத்துக்கலாம். அது உடலுக்கு ஒரு நாளைக்கு தேவையான எனர்ஜி, அடுத்து நடைப்பயிற்சி செய்கிறதுக்கான ஸ்ட்ரென்த் எல்லாத்தையுமே கொடுக்கும். அதே மாதிரி உடல் சோர்வை குறைச்சி நடக்கிறதுக்கு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு இந்த பார்லி கஞ்சி உதவி பண்ணுது. அடுத்து எட்டாவது நன்மை என்னென்னா, ஹார்ட் ஹெல்த்துக்கு சப்போர்ட் பண்ணுது. அதாவது உங்கள் இதயத்தை பாதுகாக்கிறதுக்கு உதவி பண்ணுது. கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த பார்லி கஞ்சி உதவி பண்ணுது. ரத்த அழுத்தத்தை பேலன்ஸாக வச்சுக்கிறதுக்கும் இந்த பார்லி கஞ்சி உதவி பண்ணுது. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து கொழுப்புகள் போய் சேர்ந்து சேர்ந்து மாரடைப்பு வருது. ஸோ அந்த கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையுமே குறைச்சி அதை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு இந்த பார்லி கஞ்சி உதவி பண்ணுது. அதனால் வயசானவங்க கண்டிப்பாக இந்த பார்லி கஞ்சியை எடுத்துக்கிறணும். அடுத்து ஒன்பதாவது நன்மை என்னென்னா, கிட்னி சப்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த பார்லி கஞ்சி உதவி பண்ணுது. கிட்னியை சுத்தம் செய்கிற வேலையும் செய்யுது. அடுத்து யூரின் போகிற அப்போ ஒரு எரிச்சல் இருக்கும்ல, அந்த எரிச்சலை குறைக்கிறதுக்கு, யூரின் டிஸ்கம்ஃபர்ட்டை குறைக்கிறதுக்கு இந்த பார்லி கஞ்சி உதவி பண்ணுது. அடுத்து பத்தாவது நன்மை என்னென்னா, இது உடம்பில் ஏற்படக்கூடிய வலிகள் அனைத்தையுமே குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. நல்ல தூக்கத்தை கொடுக்கறதுக்கு இந்த பார்லி கஞ்சி உதவி பண்ணுது. ஏன்னா வயதானவர்களுக்கு தூக்கம்ங்கிறது அவ்வளோ தூரத்துக்கு வரவே வராது. திடீர் திடீர்னு எந்திரிச்சிருவாங்க, திருப்பி படுப்பாங்க, புரண்டு புரண்டு படுத்தாலும் திருப்பி தூக்கம் வரவே செய்யாது. ஸோ நல்ல தூக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு இந்த பார்லி கஞ்சி உதவி பண்ணுது. ஏன்னா தூக்கங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நல்லா தூங்கி எந்திரிச்சாதான் பாதி நோய்கள் நம்மளை விட்டு போகும். ஸோ தூங்கலைன்னா நோய்கள் நம்மளை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். ஸோ தூக்கம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்மைகளை கொண்ட இந்த பார்லி கஞ்சியை தயாரிக்கக்கூடிய சரியான முறைகள் நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, பார்லி ரைஸ் அரை கப்பு எடுத்துக்கிறங்க, தண்ணி ஒரு நாலு கப்பு எடுத்துக்கிறங்க. இதை சமைக்கிறதுக்கு முன்னாடியே பத்துலேருந்து எட்டு மணி நேரம் பார்லி ரைஸை வந்து ஊற வச்சுருங்க. இல்லைன்னா நைட்டே ஊற வச்சுருங்க. காலைல எந்திரிச்சு இதை நம்ம சமைக்கணும்ல, நைட்டை ஊற வச்சுட்டு தூங்குங்க. காலையில் ஒரு பாத்திரத்தில் இதை வேக விடுங்க. வேக விட்டுட்டு இதை வடிகட்டிட்டு கஞ்சி தண்ணியை மட்டும் எடுத்துக்கிறங்க. இதில் உப்போ பாலோ சுகரோ எதுவுமே சேர்க்காதீங்க. அப்படியே ஒரு கிளாஸில் ஊற்றிக்கிறங்க. காலையில் எந்திரிச்ச உடனேயே வெறும் வயிற்றில் ஒரு சின்ன ஒரு ஒரு ஸ்மால் டம்ளர் போதும், ஒரு கிளாஸ் போதும். ஒரு கிளாஸ் தண்ணியை நீங்கள் குடிங்க. இதை தொடர்ந்து நீங்கள் பதினாலு நாளும் குடிங்க. உங்கள் உடலில் மிகப்பெரிய மாற்றம் வந்து ஏற்படும். ஸோ இந்த பார்லி கஞ்சியை சாப்பிடும் பொழுது யாரெல்லாம் கவனமாக இருக்கணும்னா, சிவியராக கிட்னி ப்ராப்ளம் பிரச்சனை இருக்கிறவங்க உங்களுடைய டாக்டர்கிட்ட நீங்கள் கேட்டுட்டு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி குளூட்டன் சாப்பிட்டு அலர்ஜி ஏற்படும் உங்க கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். நண்பர்களே, அறுபது வயசுக்கு மேலே நடக்கிறதுங்கிறதே ஒரு ஆசீர்வாதம் தான். ஸோ அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் காப்பாற்றுறதுக்கு நீங்கள் இந்த பார்லி கஞ்சியை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் உணவில் சேர்த்துக்கிறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.